மக்களே, லாஸ்ட் சண்டே வந்து கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன். எனக்கு ஆவாரம்பூ தருவாங்களா ஒரு பாட்டிமா, கண்ணு வா ஆவாரம்பூ இருக்குது, கூட ஒரு மூலிகையும் இருக்குது, எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னாங்க. Vellarugu அவங்ககிட்ட நான் சொல்லி வச்சுருந்தேன், உங்களுக்கு எப்பாவது எங்காவது கண்ணில் பட்டா இந்த சீசனில் கிடைக்கும் பாட்டிமா, எனக்கு கொண்டு வந்து தாங்க அப்படின்ட்டு இருக்குது. நாங்கள் சிட்டாக பறந்து ஓடி போய் அவங்கள மீட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். Vellarugu இதுக்கு பேர். எனிகோஸ்டிமா ஆக்சிலரே இதோட botanical name. Indian white head அப்படிங்கிறது இதோட இங்கிலீஷ் நேம். கண்ணுலேருந்து கால் வரைக்கும் இருக்கிற என்னென்ன வியாதியோ அத்தனை வியாதிகளுக்கும் ஒரு அற்புதமான மூலிகை. நேற்று நைட்டு வந்தோடனே தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆக்கணும்ல அவங்கள. தண்ணியில் ஊறின அந்த அடிப்பகுதி வந்து இந்த புளியின் இலைகளை சாப்பிட்டா எப்படி ஒரு ஸ்மெல், அந்த மாதிரி ஸ்மெல் அடிச்சுது. அதோட தண்டு பார்த்திங்களா, நான் பிரண்டை மாதிரி இருக்குது அதோட தண்டு. ஒவ்வொரு கணுவுலையும் பஞ்சாக ஒயிட் கலரில் குட்டி குட்டி பூக்கள். இந்த செடி தான் Vellarugu. தெளிவாக பார்த்துக்குங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி அடுத்தடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். கொஞ்சம் வேர் இருக்குது, நானும் நட்டு வைக்க போகிறேன். Happy gardening.